கனடாவின் முக்கிய மாகாணம் ஒன்று குடியேறிகளுக்கு எதிராக ஒரு மோசமான சட்டத்திட்டம் ஒன்றை நிறைவேற்றி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கியூபெக் மாகாணம் தான் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கின்றது. அதாவது கனடாவினுடைய அடையாளமாக உலக நாடுகள் வியந்து பார்க்கின்ற ஒரு விடயம்தான் கனடாவினுடைய பன்முக கலாச்சார கொள்கை. கனடாவின் பன்முக கலாச்சார கொள்கையை வரலாற்றின் குப்பை தொட்டிக்கு தள்ளும் வகையில் கியூபெக் மாகாண அரசு ஒரு புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. கியூபெக்கின் குடிவரவு, பிரெஞ்சு மொழி மற்றும் ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஜீன் பிராங்கோயிஸ் ரொபர்ட் தெரிவிக்கையிலே, இந்த புதிய சட்டம் கியூபெக்கிற்கான ஒரு பிரத்யேக தேசிய ஒருங்கிணைப்பு மாதிரியை உருவாக்கும் என்று கடந்த புதன்கிழமை தேசிய சட்டமன்றத்தில் பெருமிதத்துடன் அறிவித்திருந்தார். புதிய சட்டம், அதாவது மசோதா எண்பத்தி நான்கு நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து பேசிய அமைச்சர் ரொபர்ட், கியூபெக் மண்ணில் பன்முக கலாச்சாரம் இனி செல்லுபடியாகாது. இறுதியாக கூறுகிறேன், இது கியூபெக்கிற்கு எப்போதுமே தீங்கு விளைவிக்கும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்துள்ளது என்று ஆவேசமாக குறிப்பிட்டார். அவரது கூற்றுப்படி கனடிய பல்முக கலாச்சார மாதிரியின் கீழ் புதிதாக வருபவர்கள் தங்கள் சொந்த கலாச்சாரம் மற்றும் மொழியை தக்க வைத்துக் கொள்ள அரசு அனுமதிக்கிறது. அதுதான் கனேடிய பன்முக கலாச்சாரம். நாம் ஒருவருக்கொருவர் அருகருகே வாழ்கிறோம் என்று அவர் விளக்கினார். ஆனால் கியூபெக்கின் புதிய சட்டம் கலாச்சாரங்களுக்கு இடையிலான ஒரு கொள்கையை, அதாவது இன்டர் கல்ச்சரலிசம், இதை அடிப்படையாக கொண்டது. இதன் மூலம் குடியேறுபவர்கள் ஒரு பிரத்யேக ஒருங்கிணைப்பு மாதிரியை கொண்ட ஒரு மாநிலத்தில் தாங்கள் குடியேறுகிறார்கள் என்பதை உணர வேண்டும் என்றும், ஜனநாயகம், பிரெஞ்சு மொழி, பாலின சமத்துவம் மற்றும் மதச்சார்பின்மை போன்ற கியூபெக்கின் சமூக ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்க வேண்டும் என்றும் இந்த சட்டம் வலியுறுத்துகிறது. இல்லையெனில் அவர்கள் இங்கு வருவது நல்ல யோசனை அல்ல என்று அமைச்சர் ரொபர்ட் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த புதிய ஒருங்கிணைப்பு மாதிரியை முழுமையாக வரையறுக்க சில விவரங்கள் இன்னும் இறுதி செய்யப்பட வேண்டியுள்ளது. கியூபெக் தேசம் மற்றும் பொது கலாச்சாரத்தில் ஒருங்கிணைப்புக்கான தேசிய கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் செயற்படுத்தப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்தார். இந்த தேசிய கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடன் அனைத்து அமைச்சகங்கள், முகைமைகள், நகராட்சிகள் போன்றவை ஒரு கூட்டாளியின் திட்டத்திற்கு நிதியளிக்கும் போது அந்த திட்டம் தேசிய ஒருங்கிணைப்பு மாதிரியின் அடித்தளங்களுடன் ஒத்துப்போவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ரொபர்ட் மேலும் கூறினார். இருப்பினும் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்ற நிதிகள் திரும்ப பெறப்பட மாட்டாது என்றும் அவர் உறுதியளித்தார். ஐந்து ஆண்டுகளில் இந்த புதிய ஒருங்கிணைப்பு மாதிரியின் செயற்பாடு குறித்து ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டு மதிப்பீடு செய்யப்படும் என்றும் இதற்கான மதிப்பீட்டு அளவுகோல்கள் தேசிய கொள்கையில் வகுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மசோதா எண்பத்தி நான்கானது புதன்கிழமை காலை செவ்வறை, அதாவது ரெட் ரூமிலே நிறைவேற்றப்பட்டது. பார்ட்டி கியூபெக்குவா கட்சி அரசாங்கத்துடன் இணைந்து இந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தது. ஆனால் கியூபெக் சொலிடேர் மற்றும் லிபரல் கட்சிகள் இந்த மசோதாவை எதிர்த்தன. இது குறித்து அமைச்சர் தனது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். ஏனென்று எனக்கு சரியாக தெரியவில்லை. அநேகமாக இது கட்சி சார்ந்த வாடிக்கையாளர் நலன் சார்ந்ததாக இருக்கலாம். மிகவும் பன்முக கலாச்சாரவாத உறுப்பினர்கள் சிலர் இது ஒரு வெளிப்படை தன்மை கொண்ட திட்டம் என்பதை புரிந்து கொள்ளவில்லை போலும் என்று அவர் கருத்து தெரிவித்தார். கியூபெக்கின் இந்த நடவடிக்கை கனடாவின் தேசிய கொள்கைகள் மற்றும் குடியேற்றவாசிகள் ஒருங்கிணைப்பு குறித்த விவாதங்களை மீண்டும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. இணைவதற்கு உங்கள் கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.